அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது வகுப்பு வட்டவாய் உடையவை. வட்டவாய் உடையவை. இந்த வட்டவாய் உடைய இந்த வார்த்தை கிரேக்க வார்த்தை சைக்ளோஸ்டோமா அப்படின்னு சொல்லுவோம். வட்டவாய் உடையவையை சயின்டிஃபிக் என்ன சொல்லுவோம் அப்படின்னா சைக்ளோஸ்டோமாட்டா. சைக்ளோஸ்னால் வட்டம், சைக்ளோஸ்னா வட்டம், ஸ்டொமட்டா மீன்ஸ் வாய், ஸ்டொமட்டானா வாய் அப்படின்னு சொல்லுவோம். வட்ட வாய் உடைய உயிரினங்கள், விலங்குகள், சரிங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பு மீன்களில் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். சாரி, தாடைகளற்றவை, தாடைகளற்றவையில் வர ஆரம்பிக்கும். தாடைகளற்றவையில் வகுப்பில் இந்த சைக்ளோஸ்டோமாட்டா இருக்குது. இதோட பண்புகள் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். கிரேக்க வார்த்தை சைக்ளோஸ் வட்டம், ஸ்டொமட்டா வாய். இவ்வகுப்பை சேர்ந்த அனைத்து விலங்குகளும் தொன்மையான தாடைகளற்ற வெப்பம் மாறும் விலங்குகளாகும். ரொம்ப பழமையான விலங்கு, அதே சமயத்தில் தாடைகள் அற்றது, தாடைகள் இல்லாமல் இருக்கும். விலங்குகளை பொறுத்தளவுக்கு உடல் வெப்பநிலையை வச்சு விலங்குகளை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். வெப்பம் மாறும் விலங்குகள், வெப்பம் மாறா விலங்குகள் அப்படின்னு சொல்லுவோம், இல்லைங்களா? ஸோ அதான் பாடி டெம்பரேச்சர் சொல்லுவோம் இல்லையா, உடல் வெப்பநிலையை பொறுத்து விலங்குகளை ரெண்டாக பிரிக்கிறோம். வெப்பம் மாறும் விலங்குகள், வெப்பம் மாறா விலங்குகள், இல்லைங்களா? வெப்பம் மாறும் விலங்குகள் அப்படின்றது இந்த மீன்கள், தவளைகள், தேரை, இது எல்லாமே வர ஆரம்பிக்கும். வெப்பம் மாறா விலங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பாலூட்டிகள் எல்லாம் வெப்பம் மாறா விலங்குகள் அப்படின்னு சொல்லுவோம். எப்பயுமே பாடி டெம்பரேச்சர் ஒரே கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருக்கும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னோட உடல் வெப்பநிலையை மாற்றிக்காமல் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்பம் மாறா விலங்குகள். இப்போ வெப்பம் மாறும் விலங்குகள் அப்படின்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கும், சரிங்களா? ஸோ அதுதான் தாடைகளற்ற வெப்பம் மாறும் விலங்குகள் ஆகும். இவற்றில் சில உயிரிகள் மீன்கள் மேல்புறத்தில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியவை. ஸோ ஒரு சில விலங்குகள் என்ன பண்ணுன்னா மீன்களுக்கு மேலே, இந்த பெரிய பெரிய மீன்களுக்கு, அந்த பெரிய பெரிய மீன்களுக்கு மேலே ஒட்டிட்டு ஒட்டுண்ணியாக வாழக்கூடியதாக இருக்குது. இவற்றில் சில உயிரிகள் மீன்கள் மேல்புறத்தில் ஒட்டுண்ணியாக வாழக்கூடியவை. உடல் நீண்டு ஒல்லியாகவும் விலாங்கு பொண்ணும் காணப்படுகிறது. இந்த விலாங்கு மீன் பார்த்துருப்போம் இல்லையா, ரொம்ப நீளமாக இருக்கும், சரிங்களா? பாம்பு மாதிரியாக இருக்கும் அந்த விலாங்கு மீன், அதுதான் சொல்லணும் இல்லையா? ஒல்லியாகவும் காணப்படுது. சுவாசத்திற்கென 5 முதல் 15 இணை செவுள் பிளவுகள் காணப்படுகிறது. சுவாசிக்கிறதுக்காக 5 முதல் 15 இணை செவுள் பிளவுகள் இருக்குது. இந்த செவுள்கள் மூலியமாக தான் என்ன பண்ணால் சுவாசிக்க ஆரம்பிக்கும் இருக்குது. வாய் வட்டமாகவும் தாடைகளற்றும் உறிஞ்சும் தன்மையுடன் காணப்படுகிறது, சரிங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா வட்ட வாயுடைய விலங்குகள் அப்படின்னு சொல்லுவோம். வாய் எப்படி இருக்குது? வட்டமாகவும் உறிஞ்சும் தன்மையுடன் காணப்படுகிறது. ஈரறை இதயத்துடன் கூடிய மூடிய ரத்த ஓட்ட மண்டலம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், இல்லைங்களா? இதில் 2 அறை, 3 அறை, 4 அறை அப்படின்னு சொல்லுவோம், இல்லைங்களா? இந்த மீன்கள், தேரைகள், இதெல்லாமே ஆம்பிபியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈரறை கொண்ட விலங்குகள் அதில் வர ஆரம்பிக்கும், இல்லையா? ஸோ அதுலேருந்து கொஞ்சம் அப்படியே மேலே வந்தோம்னா இந்த மூவறை கொண்ட உயிரிகள் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது. ஊர்வனையில் எக்ஸப்ட்டு குரக்கட்டை, அது தவிர மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா இது குரக்கட்டையில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம், 3 அறை கொண்ட உயிரினங்கள் இல்லையா. ஸோ பாலூட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 4 அறை கொண்ட உயிரினங்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா இருக்குது. ஈரறை இதயத்துடன் கூடிய மூடிய இரத்த ஓட்ட மண்டலம் காணப்படுகிறது. இணை உறுப்புகள் கிடையாது. இவ்வகை விலங்குகளில் குருத்தெலும்பிலான மண்டை ஓடும் குருத்தெலும்பு தொடரும் உள்ளது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன குருத்தெலும்பு மீன்கள் அப்படின்னு சொல்லலாம் சரியா. இந்த குருத்தெலும்பு மீன்கள்லாம் இருக்கும். கடலில் மட்டும் வாழக்கூடியவை. இருப்பினும் இனப்பெருக்கத்திற்காக நன்னீர் நோக்கி வலசை போகும் தன்மை கொண்டவை. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க ஆனட்ரோமஸ் அப்படின்னு சொல்லுவோம். Anadromous fish migration. Anadromous மைக்ரேஷன்னா மேக்ஸிமம் என்ன பண்ணோம் அப்படின்னா இருக்கிறது எல்லாமே கடல் நீரில் இருக்கும். இருக்கிறதெல்லாம் கடல் நீரில் இருக்கும். கடல் நீரில் இருந்துட்டு இனப்பெருக்கத்துக்காக மட்டும் என்ன பண்ணோம் அப்படின்னா தண்ணீரை நோக்கி வரும், நன்னீரை நோக்கி வரும். ஸோ இனப்பெருக்கத்துக்காக நன்னீரை நோக்கி கடல் நீர் இருந்து நன்னீர் நோக்கி வந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆனட்ரோமஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனட்ரோமஸ் மைக்ரேஷன், வலசை போதல். மைக்ரேஷனா வலசை போதல்னு சொல்லுவோம். இனப்பெருக்கத்துக்காக மட்டும் கடல் நீரை விட்டு நன்னீருக்கு என்ன பண்ணால் முன்னாடி வர ஆரம்பிக்கும். அது வந்து ஆனட்ரோமஸ் மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது இருக்குது. இவற்றின் முட்டைகளிலிருந்து வெளிவரும் அம்போசிட் லார்வா வளர் உருமாற்றத்துக்கு பின் மீண்டும் கடலுக்கு திரும்பும். ஸோ முட்டையை போட்டு யங்கோன்ஸ் வர ஆரம்பிக்கும், அதாவது குட்டிகள் வர ஆரம்பிக்கும். மீன் சின்ன சின்ன குட்டிகள். இந்த குட்டிகள் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணால் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் மறுபடியும் நன்னீர்லேருந்து கடல் நீருக்கு போக ஆரம்பிக்கும் சரியா. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா இந்த வட்டவாய் உடையவை. எடுத்துக்காட்டு பெட்ரோமோசைன் லாம்ப்ரா. எடுத்துக்காட்டு வந்து பெட்ரோமோசைன் லாம்ப்ரா மற்றும் மிக்சின் ஆக்மின். இங்கே பார்த்தீங்கன்னா லாம்ப்ரா அண்டு ஆக்மின். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா லாம்ப்ரான்னு சொல்லுவோம். லாம்ப்ரா எப்படி இருக்குது பாருங்கள், இந்த விலாங்கு மீன் மாதிரியே இருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த செவுள் பிளவுகள் இது இருக்கு பாருங்க, 1 2 3 4 5 அந்த மாதிரி என்ன பண்ணால் செவுள் பிளவுகள் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அக்மி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பாம்பு மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கும், ஒட்டிட்டு வாழக்கூடிய தன்மையாக இருந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து வட்ட வாய் உடையவை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வகுப்பு குருத்தெலும்பு. வகுப்பு குருத்தெலும்பு மீன் இல்லை கோன்ட்ரோதிக்கஸ் குருத்தெலும்பு மீன். கான்ட்ரோஸ்னால் குருத்தெலும்பு, இக்திக்ஸ்னா மீன்கள், கான்ட்ரோதிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா. ஸோ கான்ட்ரோதிக்ஸ்னால் குருத்தெலும்பு மீன்கள். மீன்களை ரெண்டாக பிரிக்கிறோம், ரெண்டு சிறப்பு வகுப்பு. சிறப்பு வகுப்பு ஒன்று பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பு மீன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எலும்பு மீன் அப்படின்னு சொல்லுவோம். குருத்தெலும்பு மீன் ஒன்று, எலும்பு மீன் இல்லைங்களா? ஸோ ரெண்டு இருக்குது. ஸோ இந்த கான்ட்ரோதிக்கஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை கிரேக்க வார்த்தை. இந்த கிரேக்க வார்த்தை கான்ட்ரோஸ்னால் குருத்தெலும்பு, இக்திஸ்னால் மீன் அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பு மீன்கள். கடல்வாழ் மீன்களான இவற்றின் அகசட்டங்கள் குருத்தெலும்பினால் ஆனவை. ஸோ இது இருக்கிறது எல்லாமே வந்து கடல்வாழ் மீன். இதோட இது வந்து பார்த்திங்கன்னா குருத்தெலும்பால் ஆனது. அந்த எலும்புகள்லாம் பார்த்திங்கன்னா குருத்தெலும்பால் ஆனதாக இருக்குது. வாழ்நாள் முழுமையும் முதுநானை கொண்டுள்ளது இல்லை. இந்த வாழ்நாள் ஃபுல்லாகவே இதில் என்ன இருக்கும்னா இந்த முதுகுநான் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த முதுகுநான் வந்து இருந்துகிட்ருக்கும். புறப்படலத்தின் உருவான பிளக்காய்டு செதில்கள் போர்த்தப்பட்ட கடினமான தோல் காணப்படுகிறது. தோல் இருக்கும், தோலுக்கு மேலே இந்த ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, செதில்கள் வந்து இருந்துகிட்ருக்கும். நம்ம பார்த்துருப்போம் அந்த செதில்கள் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கு இல்லையா? இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மீன்களுக்கு மேலே இருக்கும் செதில்கள் வந்து இருந்துகிட்ருக்கும் சரிங்களா. புறப்படைந்து உருவான பிளக்காய்டுஸ்கில் போர்த்தப்பட்ட கடினமான தோல் காணப்படுகிறது. அக மற்றும் புற அமைப்பில் சமச்சீரற்ற தன்மையுடைய என்ட்ரோசர்க்கல் வால் துடுப்பு காணப்படுகிறது. இல்லை வால் துடுப்பு வந்து என்ட்ரோசர்க்கல் காணப்படுகிறது. வயிற்றுப்புறத்தில் காணப்படும் வாயினுள் மாறுபாடடைந்த பிளக்காய்டு செல்களான பற்கள் பின்னோக்கி வளைந்து காணப்படுகிறது. ஸோ வயிற்று பகுதியில் மாறுபாடு இந்த ஸ்கேல்ஸ் என்ன வேணால் டீத்தாக வந்து மாறி இருக்கும். உள்ள மவுத்துக்குள்ளே வாய்ப்பகுதிக்குள்ளே என்ன பண்ணால் அதை பாருங்கள், நல்லா கொடுத்துருக்காங்க. வயிற்றுப்புறத்தில் காணப்படும் வாயினுள், வாய் எங்கே இருக்குன்னா வயிற்று பகுதியில் இருக்கும். அது உள்ள பண்ணால் மாறுபாடு அடைந்த பிளக்காய்டு செதில்கள் பற்கள் பின்னோக்கி வளைந்து காணப்படுகிறது. ஆற்றல் மிக்க தாடைகளை கொண்ட இவை, தாடைகள் இதுக்கெல்லாமே இருக்கும், நல்லா பெருசாக இருக்குது. ஆற்றல் மிக்க தாடைகளை கொண்டவை கொன்றுண்ணி விலங்குகள் ஆகும். ஸோ கொன்றுண்ணி விலங்குகள் அப்படின்னா ஸோ அதுக்கு உணவு கிடைக்காத சமயத்தில் என்ன பண்ணணும்னா அதோட உணவை என்ன பண்ணணும், பிடிச்சி சாப்பிட்ரும் சரியா. இல்லாட்டி ஏதாச்சும் சின்ன சின்ன மீன்கள் சின்ன குட்டிங்க எதனா போயிட்டு இருந்தால் அதை என்ன பண்ணால் பிடிச்சி வந்து சாப்பிட்ரும், கொன்றுண்ணி அப்படின்னு சொல்லும். இழை வடிவ செவுள்களால் சுவாசம் நடைபெறுகிறது. அந்த செதில் பகுதி இருக்கும், செதில் பகுதியில் என்ன பண்ணால் செவுள்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கும் சரிங்களா. ஸோ அதுதான் அந்த செவுள்கள் இருக்கும். என்ன சொல்கிறது, அந்த அப்பர் குளம் மீனோட சைடில் வாய் மாதிரி இருந்துருக்கலாம், வாய்ப்பகுதி இருக்கும். வாய்ப்பகுதியோட சைடில் என்ன பண்ணால் அப்பர் குளம் இருக்கும். அப்பர் குளத்தில் தான் அது என்ன பண்ணால் இது வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இருக்குது. ஆற்றல் மிக்க தாடைகளை கொண்ட இவை கொன்றுண்ணி விலங்குகளாகும். இழை வடிவ செவுள்கள் சுவாசம் நடைபெறுகிறது. இவ்விலங்குகளுக்கு செவுள் மூடி கிடையாது. ஈரறை இதயத்தினையும் மீசோசென்ட்ரிக் வகை சிறுநீரக வடிவுடைய கழிவுநீக்க மண்டலத்தையும் கொண்டவை. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, உண்மைகளை கேட்பாங்க. பாருங்க, செவுள் மூடி கிடையாது, ஈரறை இதயம், கண்டிப்பாக ஈரறை இதயம் இருக்குது. மீசோநெப்ரிக் வகை சிறுநீரகம். சிறுநீரகம் என்ன வகை அப்படின்னு சொன்னால் மீசோநெப்ரிக், மெட்டாநெப்ரிக், நம்ம இதெல்லாமே பார்த்துருப்போம் சரியா. ஸோ நெப்ரிக்கு, மெட்டாநெப்ரிக், மீசோநெப்ரிக் இதெல்லாமே இருக்குது. மீசோநெப்ரிக் வகை சிறுநீரகம் உடையவை. கழிவு நீக்க மண்டலத்தை கொண்டவை. யூரியாவை கழிவுப் பொருட்களாக வெளியேற்றக்கூடிய இவை. இவ்வகை மீன்கள் மீன்கள் உடல் திரவத்தின் ஊடுகலப்பு அடர்த்தியான சமநிலையை பரிமாறுவதற்காக தம் இரத்தத்தில் யூரியாவை சேமிக்கக்கூடியவை. சரிங்களா? இந்த ஆஸ்மோ ரெகுலேஷன் சொல்லுவோம் இல்லைங்களா? ஊடுகலப்பு ஒழுங்குபாடு, பாடியோட பேலன்ஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரே சேமாக வச்சுக்கிறதுக்காக அந்த ரத்தத்தில் யூரியா வந்து சேமித்து வைக்கும். ஸோ அதிலிருந்து தான் என்ன பண்ணுன்னா சிறுநீர் வழியாக வெளியேற்றும் போது அந்த யூரியா வந்து வெளியேற்றுது. ஸோ யூரியா வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு அனிமல்ஸாக இருக்குது. இவை அனைத்தும் குட்டி ஈனக்கூடியவை. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் என்ன பண்ணுது, அதோட குட்டி டேரெக்டாக எக் முட்டை போடாது, குட்டியை போட்டு என்ன பண்ணுது, யங் ஒன்ஸ் வந்து வெளியே வரக்கூடிய உடல் வெப்பம் மாறும் விலங்குகள் ஆகும். இல்லையா? அதாவது ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இல்லையா, வெப்பத்தை பொறுத்து வெப்பநிலையை பொறுத்து விலங்குகளில் ரெண்டு பிரிக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மாறும் வெப்பம் உடைய விலங்குகள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாறா வெப்பநிலை கொண்ட விலங்குகள் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாமே வந்து உடல் வெப்பம் மாறும் விலங்குகள் ஆகும். ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியாக இருக்கும். இதில் ஆண் மீன்களின் இடுப்பு துடுப்பில் அகக்கருவுதலுக்கு உதவ புணர் உறுப்பு காணப்படுகிறது. இல்லை, ஆண் மீன்களோட இடுப்பு பகுதியில் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான அந்த அகக்கருவுதலுக்கு கருவுதல் வெளிநடக்க ஆரம்பிக்கும் புனர் உறுப்பு வந்து காணப்படுகிறது. சரிங்களா? எடுத்துக்காட்டு ஸ்கோலியோடன். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கோலியோடன், இது ஒரு வகையான மீன். ஸ்கோலியோடனுக்கு ஸ்கோலியோடன் சுறா. ட்ரைகான் கொட்டும் திருக்கை, ட்ரைகான்னா கொட்டும் திருக்கை. பிரஸ்டிஸ் ரப்ப மீன் அப்படின்னு சொல்லுவோம். பிரஸ்டிஸ் வந்து ரப்ப மீன். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இது இருக்குது பாருங்கள், சுறா இருக்குது, ரப்ப மீன், இது ரப்ப மீன், இது வந்து பார்த்தா திருக்கை, பாறை மீன் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது சொல்லலாம். இது மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கும். இதெல்லாமே வந்து குருத்தெலும்பு மீன்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வகுப்பு எலும்பு மீன்கள், சிறப்பு வகுப்பு இதுதான் பார்த்தீங்கன்னா எலும்பு மீன்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லை. ஒன்று வந்து குருத்தெலும்பு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எலும்பு மீன். ஆஸ்டியோசிக்கஸ், ஆஸ்டியானா எலும்பு, இக்திஸ்னா மீன், ஆஸ்டியோதிக்கஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆஸ்டியோதிக்கஸ் இல்லைங்களா? ஆஸ்டியான் எலும்பு, இக்திஸ் மீன், கிரேக்க வார்த்தை தான் இதுவும். நன்னீர் மற்றும் கடல் நீரில் வாழும் மீன்கள் இவ்வகுப்பில் அடங்கியுள்ளது. இதில் வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று நன்னீர் மீன், இன்னொன்று வந்து கடல் நீர் மீன் ஆகும். கதிர் வடிவ உடலையும் எலும்பினால் ஆக்கப்பட்ட அகச்சட்டத்தையும் கொண்டவை. இல்லைங்களா? கதிர் வடிவ உடல் வந்து இருக்குது. உடல் வந்து கதிர் வடிவில் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க அது வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வடிவில் வந்து எலும்பு தான் அகச்சட்டமாக இருக்குது. இவ்வுயிரிகளின் தோல் ஸ்கேனாய்டு, சைக்ளாய்டு மற்றும் ஸ்டீனாய்டு வகை செதில்களால் மூடப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த செதில்கள் இதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இதெல்லாம் இருக்குது. ஸ்கேனாய்டு இருக்குது, சைக்ளாய்டு இருக்குது, ஸ்டீனாய்டு இருக்குது செதில்கள். சரிங்களா? அதை நல்லா பார்த்துங்க. தோல் இருக்குது, தோலுக்கு மேலே ஸ்கேனாய்டு இருக்கும், சைக்ளாய்டு இருக்கும் அல்லது டீனாய்டு இருக்கும். வகை செதில்களால் இவை மூடப்பட்டுள்ளது. இரு பக்கங்களிலும் உள்ள செவுள் மூடிகள் மூடப்பட்ட 4 இணை இழை வடிவ செவுள்கள் சுவாசிக்க பயன்படுகிறது. சரிங்களா?
செவுள்களுக்கு, மூடிய செவுள்களுக்கு 4 இணை இழைவடிவ சுவாசிக்க பயன்படுத்தப்படுகிறது. உணவுக்குழுடன் இணைக்கப்பட்ட அல்லது இணைக்கப்படாத காற்று பைகள் காணப்படுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா காற்று பை இருக்கும், நல்லா பெருசாக மீன் நம்ம கூட கட் பண்ணும்போது பார்த்தா தெரிஞ்சுக்கும். உள்ள வெள்ளை ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காற்று பை இருக்கும் இல்லையா? ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இருந்துட்டு உணவுக்குள் இணைக்கப்பட்ட அல்லது இணைக்கப்படாத காற்று பைகள் காணப்படுது. இப்பைகள் காற்று பரிமாற்றத்துக்காகவும் நுரையீரல் மீன்கள் இருக்கும் இல்லையா? திருக்கை மீன்கள் மிதவைத்தன்மையை கொடுக்கவும் பயன்படுத்தப்படுகிறது இல்லையா? ஸோ மிதகத்துக்கு வந்து அந்த திருக்கை மீன்லாம் மிதகத்துக்கு இந்த இதுதான் பார்த்தா ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. வயிற்றுப்புறத்தில் அமைந்த ஈரறைகளை கொண்ட இதயத்தையும் அமோனியாவை கழிவுப் பொருட்களாக வெளியேற்றும் மீசோனெப்ரிக் சிறுநீரகத்தையும் பக்கவாட்டு உணர்வு உறுப்பு மண்டலத்தையும் இவை பெற்றுள்ளது. ரொம்ப முக்கியமானது பாருங்கள். ஸோ நம்ம அங்கே என்ன பார்த்தோம்னா என்ன கழிவுப் பொருளாக வெளியேறுது அப்படின்னா யூரியாவை கழிவுப் பொருளாக வெளியேற்றும் எங்கே குருத்தெலும்பு மீனில். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈரறை கொண்ட இதயத்தையும் அமோனியாவை கழிவுப் பொருட்களாக வெளியேற்றும். அமோனியா வந்து என்ன பண்ணால் கழிவுப் பொருளை வெளியேற்றும். அங்கே பார்த்தா யூரியா வந்து கழிவுப் பொருளை வெளியேற்றும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமோனியா வந்து கழிவுப் பொருளை வெளியேற்றுது. மீசோனெப்ரிக் சிறுநீரகத்தையும் பக்கவாட்டு உணர்வு உறுப்பு மண்டலத்தையும் கொண்டுள்ளது. ஸோ அங்கே இருக்கிறது வந்து மீசோனெப்ரிக்கு, இங்கே இருக்கிறது வந்து மீசோனெப்ரிக்கு. ஆனால் அது வந்து என்ன பண்ணுது, யூரியாவை வெளியேற்றும், இது அப்படின்னா அமோனியாவை வெளியேற்றும். ஆண் பெண் உயிரிகள் தனித்தனியானவை. புறக்கருவுதல் நடைபெறும். இவ்வுயிரிகள் முட்டையிடக்கூடியவை. ஆண் பெண் தனித்தனியாக இருக்குது, புறக்கருவுதல் நடக்குது. ஆனால் இதுனா எல்லாமே என்ன பண்ணால் முட்டையிடக்கூடியதாக வந்து இருந்துகிட்ருக்கு. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா குட்டியிடும் இல்லை, குருத்தெலும்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி இனக்கூடியதாக இருக்குது. எலும்பு மீன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முட்டையிடக்கூடியதாக இருக்குது. இல்லையா? எலும்பு மீனுக்கு எடுத்துக்காட்டு எக்ஸோசிட்டஸ் இல்லை, எக்ஸோசிட்டஸ் பறக்கும் மீன்கள் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸோசிட்டஸ் பறக்கும் மீன். ஹிப்போகேமஸ் கடற்குதிரை, ஹிப்போகேமஸ் வந்து கடற்குதிரை. லேபியா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து கட்லா கட்லா இருக்குது. எக்கினஸ் இருக்குது. எக்கினஸ்னால் உறிஞ்சி மீன். டீரோபில்லம் தேவதை மீன், ஏஞ்சல் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவோம். டீரோபிஷ் வந்து ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, தேவதை மீன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தா இதோட எடுத்துக்காட்டு. நல்லா பாருங்கள். ஒன்று வந்து எக்னோசீட்ஸ் இருக்குது. எக்னோசீட்ஸ் வந்து பறக்கும் மீன். நெக்ஸ்ட்டு ஹிப்போகேமஸ், ஹிப்போகேமஸ்னால் கடற்குதிரை. லேபியா ராகு, கட்லா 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 இருக்குது. எக்கினஸ் இருக்குது சரியா? எக்கினஸ்னால் உறிஞ்சி மீன் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு டீரோபில்லம், டீரோபில்லம் தேவதை மீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லை. ஸோ இதெல்லாமே இதோட முக்கியமான எடுத்துக்காட்டு எலும்பு மீன்களில் இல்லைங்களா? ஸோ கீழே இருக்கு அந்த பாருங்கள், இது வந்து பறக்கும் மீன் சரியா? ஸோ பறக்கும் மீன் இருக்குது, பறக்கும் மீன். இது வந்து கடற்குதிரை, ரொம்ப முக்கியம். எப்படி இருக்கு பாருங்கள், ஏஞ்சல் ஃபிஷ் தேவதை மீன் இது இருக்குது. ஸோ அதை தவிர்த்து இது வந்து பண்ணால் கெண்டை மீன், இது கெண்டை மீன். இது வந்து பார்த்திங்கன்னா உறிஞ்சி மீன் சரியா? ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா எலும்பு மீன்களுக்கு உண்டான எடுத்துக்காட்டாக நம்ம கொடுத்துருக்காங்க. நன்றி.